ஆக அப்படி ஒரு பெருமையான, அப்படி ஒரு உயர்வான, அப்படி ஒரு புனிதமான இடம் தம்பி அது.
சரிங்க.
ஐயா வணக்கம் ஐயா. முதல்ல வந்து சொல்றப்போ ஜூம் வந்து கட்டாயி வந்துச்சுல்ல, அதுல தெய்வங்கள் ஏதோ சொன்னீங்க. வாஸ்து புருஷனை வழிபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேற எதை வழிபடணும்னு சொன்னீங்க. அது வந்து ஜூம் இது கட்டாயி வந்தனால தெரியல. இப்பயும் ஜூம்.
இல்லம்மா, வாஸ்து புருஷனை வந்து எப்ப வழிபடக்கூடாதுன்னு சொல்லல. வாஸ்து புருஷனை வந்து எந்திரம் எழுதி வைக்கக்கூடாது.
ம்.
வாஸ்து புருஷன் படம் வந்து வீட்டுல வைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக சிவனுடைய படம் வைக்கணும்.
ம்.
ராட்சசன் படம்லாம் வைக்கக்கூடாது. நீங்க பாத்தீங்கன்னா வீட்டுல அந்த வாஸ்து புருஷன் எழுந்த நேரத்துல அகோர பத்திரர்னு ஒருத்தர் எழுந்திருப்பார். அந்த படம் கூட வீட்டுல வைக்கக்கூடாதுன்னு நம்ம வேதங்கள் சொல்லுது. அரக்கர் சம்பந்தப்பட்டது இல்லாம சாந்த தெய்வங்களை வச்சு வீட்டுல வழிபட வேணும். இது வந்து உடனே நம்ம வழிபட்டுட்டு அழிக்கக்கூடிய சில தெய்வங்கள் இருக்கு. அதுல ஒன்று இந்த வாஸ்து புருஷன். அது ஒரு குறிப்பிட்ட நாள்ல தான் நம்ம அவனை வணங்கணும். மற்ற நாள்ல அவனை படைத்த மேலான தெய்வம். நீங்க சிவன்னு நம்பினாலும் சரி, பிரம்மான்னு நம்பினாலும் சரி, அல்லது மகாவிஷ்ணு நம்பினாலும் சரி, கணபதி என்று நம்பினாலும் அவர்களைத்தான் காலை மாலை இரவு வணங்க வேண்டுமே ஒழிய இந்த தெய்வங்களை வணங்க வேண்டாம் என்பது சாஸ்திர விதிப்பு.
மிக்க நன்றி ஐயா. ஐயா, வாஸ்து குறைபாடு உள்ள வீட்டுல வந்து பவழமல்லி மரம் இருந்ததுன்னா அந்த வாஸ்து குறைய ஓரளவுக்கு நீக்குன்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை ஐயா?
எப்படி? இல்லம்மா, நான் அப்படித்தான் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அந்த நூல்ல சொல்லப்படலம்மா.
ம்.
ஆனா ஓரளவுக்கு அம்மா, எந்த பரிகாரமும் ஓரளவுக்கு தாம்மா. தயவு செய்து புரிஞ்சுக்குங்க.
ம்.
நீங்க எந்த இப்ப மச்ச எந்திரம் வைக்கலாம், நீங்க அதெல்லாம் கேட்கலாம். மச்ச எந்திரம் வைக்கலாம், அதை வைக்கலாம், இதை வைக்கலாம்னு நான் எந்த நண்பர்களையும் குறை சொல்லலை. ஆனா இது கணிதம்மா, இது முழுக்க முழுக்க அறிவியல்மா.
ம்.
இந்த கணிதம் வந்து நீங்க வந்து இந்த ஆன்மீகத்துக்குள்ள நுழைக்க கூடாது.
ம்.
ஆன்மீக தத்துவத்திலே விளைந்த கணிதம் இது. இந்த கணிதத்தை நம்ம வந்து புறந்தள்ளிட்டு செய்யக்கூடாதுமா.
ம்.
அதனால வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்ப வந்து நிறைய மிஷின் கூட வந்துருச்சுமா. உங்க வீட்டுக்குள்ள இறை சக்தி இருக்காங்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சுமா. ஆனா இப்ப நீங்க முறையா படிச்சுட்டு நீங்க முறையா கட்டிடம் கட்டினால் அந்த மிஷின் கரெக்டா காமிக்குமா.
ம்.
எப்படி உங்களுடைய உள்ளத்திலே உங்களுடைய உடலிலே நோயற்ற தன்மை இருந்தா உள்ளத்திலே ட்ரெஸ்ஸர், அதான் மன அழுத்தம் இல்லாமல் இருந்து ஒரு தெய்வீக சக்தியா நீங்க இருந்தீங்கன்னா அது சில ஆர்வத்தை வச்சு காமிக்கிறாங்க. உங்களுடைய ஆர்வம் சிறப்பா இருக்கும். சில ஞானிகளுக்கு வந்து நீங்க புனிதமானவங்க, புனிதமானவங்கன்னா ஒழுக்கத்தை சொல்லல, உடல்ல உடம்புல உடம்புல நோயற்று உள்ளத்துல கள்ளமற்று இருக்கிறவனுக்கு அந்த தெய்வங்களும் அந்த மேதைகளும் அந்த ஞானிகளும் ஆசீர்வதிப்பாங்கம்மா. அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எந்த உபகரணமும் வேண்டாம், கணிதம் கணிதம், மறுபடியும் சொல்றேன், கணிதத்தை நீங்கள் முறையாக கற்றுக்கொண்டு முறையாக கட்டி இத்தனை நாள் கட்டணும், இப்படி கட்டணும், என்னென்ன பூஜைகள் செய்யணும் அப்படின்னு செய்து வந்தீங்கன்னா உங்க வீடு வள்ளலார் சொன்னது மாதிரி வாழையடி வாழையடி வந்த கூட்ட திருமரபில் நாடும் உங்களுடைய பிள்ளைகளோ வாரிசுகளோ கண்டிப்பாக சொல்லும்.
ஆ. மிக்க நன்றி ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுங்க, சொல்லுமா.
ஐயா இப்ப நம்ம இது 64 கட்டமா பிரிச்சு இது பண்றோம் இல்லையா? இப்ப நம்ம அந்த புள்ளி எல்லாம் 8 இடத்துல வரக்கூடாது.
அது எதுக்குங்கிறதையும் சொல்றேன், அதை அடுத்தடுத்த வகுப்புல சொல்றேன் தம்பி, சொல்றேன் கண்டிப்பா.
அந்த புள்ளியில இல்ல செவுரு பில்லர் வராம செவுரு ஏதாவது வந்ததுன்னா அந்த மாதிரி என்ன ஆகுங்கய்யா? அந்த பில்லர் எதுவும் வராம.
செவரு கூட வரக்கூடாதுங்க, கூடுமானவரை செவரு வராம பாருங்க, அவ்வளவுதான் செய்ய முடியும்.
ஐயா அப்புறம்
அதாவது தூண்களை மாத்த முடியும். ஏன்னா இப்ப வந்து இன்ஜினியர்ஸ் வந்து 3 வகை இருக்காங்க தம்பி, அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டுக்கு வரைபடம் வரைகிற இன்ஜினியர், ஒரு வீட்டை வெளியையும் உள்ளேயும் அழகுபடுத்தக்கூடிய இன்ஜினியர், அது ஆர்கிடெக்ட்னு பேர்.
ஆர்கிடெக்ட் ஆர்கிடெக்ட்
2 இன்ஜினியர் ஆச்சா? நீங்க வீடு கட்டும் போது அந்த வீட்டை தாங்கக்கூடிய லோட் பேரிங்னு அது ஆங்கிலத்துல சொல்லுவாங்க.
ஆமாங்க.
இப்போ 4 மாடி கட்டணும், 5 மாடி கட்டணும்னா தூணுடைய கன அளவு எவ்வளவு போடணும், கம்பி எப்படி வச்சு கட்டணும்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்.
ஆமா. ம்.
இந்த 3 பேரும் ஒரு நீங்க வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டுறீங்க, அதாவது நட்சத்திர விடுதி, 5 நட்சத்திர விடுதி கட்டுறீங்கன்னா வெறும் இன்ஜினியர் மட்டும் பத்தாது, வெறும் டெக்கரேஷன் இன்ஜினியர் மட்டும் பத்தாது, ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வேணும், தாங்கணும். இவங்க எதுக்கு அதிகமா பயன்படுறாங்கன்னா பாலங்களுக்கு பயன்படுவாங்க, ரயில்வே ட்ராக்குக்கு பயன்படுவாங்க. ஏன்னா அந்த ரயில்வேயினுடைய கணம் என்ன, தண்டவாளத்தின் கணம் என்ன, அந்த ரயிலினுடைய தண்டவாளத்துல ஒரு 120 கிலோமீட்டர் போகும்போது அதனுடைய கன பரிமாணத்தை அந்த தூண்கள் கர்டர் தாங்குமா, அதை பார்க்கிற ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். அதனால இந்த 3 பேர் ஒன்றிணையும் போது அந்த இடத்துல நீங்க அறிவு கணிதம் புலமையோட இருந்தா தான் நீங்க பேசும்போது எதையோ 2 புத்தகத்தை படிச்சுட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லாம சரி அப்படின்னு சொல்லுவோம். மூலமட்டம்னா டக்குன்னு போடுவேன், எதுனா எல்லாம் போடுவேன். இது நான் இல்லை தம்பி, இதை நீங்களும் பழகிக்குவீங்க. இது வர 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 ரொம்ப வித்தியாசமா இருக்கும் உங்களுக்கு.
ஓகேங்கய்யா. நன்றி, நன்றி. ஐயா அப்புறம் இப்ப நைட்டு இப்ப வாஸ்து பூஜை ஒருத்தர் பண்ணாம இது பண்றாங்க இல்லையா? அது எப்படிங்கய்யா? நைட்டு வாஸ்து பூஜை நம்ம டெஃபினட்டா பண்ணி ஆகணுமா? நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த எரிச்சு பண்றது ஒவ்வொருத்தருக்கு பழக்கம் இல்லாம அது பண்றது இல்லைங்கய்யா. அது எப்படிங்கய்யா இப்ப?
ஆமா ஆமா, சிலர் வந்து அந்த முறையில்லாம செய்யறாங்க. மறுநாள் கூட வாஸ்து பூஜை மறுநாள் செய்யறது இல்லை. அதாவது அன்னைக்கு வந்து நீங்க கிரகப்பிரவேசத்தன்னைக்கு வாஸ்து பூஜை செய்யக்கூடாது. புரோகிதர் இருக்கார் பக்கத்துல கேளுங்க. முதல் நாள் செய்யணும்,
முன்னாடி நாள் நைட்டுங்கய்யா. முன்னாடி நாள் நைட்டு.
அது செய்யலாம். அது
கிரகப்பிரவேசம் நாளைக்கு முன்னாடி நாள் நைட்டு.
முன்னாடி அது வந்து தச்சு கழித்தலுக்கு முன்னாடி செய்யணும்.
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, இதெல்லாம் பழக்கத்துல இருந்தது ஐயா. எல்லாரும் இப்ப எக்கனாமி பார்த்து இதெல்லாம் நிறுத்திட்டாங்க ஐயா. ஐயா எங்கிட்ட வர்ற நிறைய நல்லவங்களுக்கு சொல்றது உண்டு ஐயா, அந்த மாதிரி செய்யணும் செய்யுங்கோ அப்படின்னு செய்து கொடுக்கறது உண்டு ஐயா.
ஐயா
ஐயா ஐயா நீங்க வந்து கிரகப்பிரவேசத்து அன்னைக்கு வாஸ்து பூஜை செய்யவே கூடாது. வாஸ்து படம் வந்து மண்டுக பதம் போட்டாலும் சரி, பரமசாயி படம் போட்டு நீங்க ஹோமம் வளர்க்க கூடாது. அந்த வளர்த்த கொஞ்சம் கேளுங்க, அந்த வளர்த்த அந்த ஹோமத்துல அந்த நெருப்புல அப்புறம் கணபதியவோ, நல்லா கவனிச்சுங்க, கணபதியவோ அல்லது வந்து லட்சுமி பூஜையோ அல்லது வந்து நீங்க செய்யக்கூடிய மற்றைய பூஜைகளோ கண்டிப்பாக செய்யக்கூடாது ஐயா.
முந்தின நாள்
ஏன்னா ஒரு அரக்கன் செஞ்ச அந்த ஹோமகுண்டம் வேறு, இறை சக்தி வேறுங்கய்யா. இந்த ரெண்டையும் நீங்க மக்களுக்கு சொல்லுங்க. அதனால வாஸ்து மந்திரம் கூட அந்த புது வீட்டுல சொல்லக்கூடாதுங்க. வாஸ்து மந்திரம் முதல் நாள் 6 மணிக்கு மேல செய்யணும். உங்களை மாரி புரோகிதர் சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, காஷ்மீர்ல வந்து சில நூல்களை என்கிட்ட காமிச்சாங்க, நள்ளிரவுல செய்யணும்னு போட்டிருக்குங்க. நான் எதுவுமே மறுக்கல, ஆனால் அதையும் இதையும் போட்டு குழப்பிக்க கூடாது.
ஐயா அப்ப தச்சு கழிப்புன்னு சொல்லி சொல்றது வேற, இந்த வாஸ்து
ஐயா இது எந்த இடத்துல செய்யணுங்கய்யா? இப்ப இது வந்து
ஆமா ஆமா புரியல.
பூஜைன்னு சொல்லி
ஆமா கொஞ்சம் கொஞ்சம் சவுண்டா பேசுங்க. சொல்லுங்க தம்பி.
ஐயா அப்ப தச்சு இல்லையா, புது வீட்டு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது தச்சு கழிப்புன்னு முந்தின நாள் பண்றாங்கல்ல, அது வேற, வாஸ்து புருஷனுக்கு போட வேண்டிய பூஜை வேற. அப்ப ரெண்டுமே தனித்தனியா பண்ணணுமா ஐயா? இல்ல ரெண்டுமே ஒன்னா? எப்படிங்க ஐயா?
நாளைக்கு ரெண்டு வேற தான்.
வேற
ஆமா, கிரக பிரவேசத்தன்னைக்கு டச்சு கழிக்கவும் கூடாது, வாஸ்து பூஜை செய்யவும் கூடாது.
சரிங்க.
ஆமா, அதாவது கணபதி, சிவன் அல்லது நம்ம சுதர்சன சக்கரம்னா இறை சக்தி உடையது.
சரிதான்
அந்த இறை சக்தியில வந்து அந்த ஹோம குண்டத்துல ராட்சசனுடைய பிரம்ம ராட்சசனுடைய சமித்துகளை போடக்கூடாது. அது தனி, இது தனி.
சரி.
ஐயா. எங்களுக்கு சாஸ்திரப்படி பூஜைகள் வந்து இடத்துக்கே இதெல்லாம் முதல்ல பண்ணிதான் இடத்தையே சொல்லியிருந்தாங்க ஐயா.
ஐயா
தம்பி கேட்கல, சொல்லுங்க.
ஐயா, அதாவது ஒரு பூமியை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு இந்த பூஜையை தான் ஐயா முதல்ல கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பூமியை சுத்தப்படுத்தின பிறகுதான் அஸ்திவார வாஸ்து பூஜைங்கிற நம்ம கல் போடக்கூடிய பூஜைகளே அதுக்கப்புறம் தான் செய்ய கொடுத்திருக்காங்க.
அது செய்யுங்க தம்பி. ராஜா, ஆமா, அது செய்யுங்க. நான் அங்க அந்த இடத்துக்கே வரல தம்பி. தம்பி நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்குங்க. நான் அந்த இடத்துக்கே வரல. அது செய்யணும். வாஸ்து பூஜை அன்னைக்கு முதல் நாள் 2 தடவை வாஸ்து பூஜை செய்வோம் தம்பி. நீங்க சொன்ன மாதிரி இடத்த சுத்தம் பண்ணிட்டு செய்யறது ஒரு வாஸ்து பூஜை.
ஆமா ஐயா.
அவன் எந்திரிக்கிற நேரம். நான் சொல்றது வந்து கிரகப்பிரவேசத்துக்கு முதல் நாள் இதை செய்யணும்னு சொல்றேன்.
சரிதான் ஐயா. ஐயா, அதாவது பூமியை சுத்தப்படுத்துறதுக்கும் எங்களுக்கு இது சொல்லியிருக்கு ஐயா. பூமியை முதல்ல, அதாவது ஒரு வீடு கட்டதுக்கு முன்னாடி உள்ள பூமியை வந்து சுத்தப்படுத்துறதுக்கும் இந்த பூஜையை சொல்லிட்டு, அதுக்கப்புறம் தான் கல்லு போடக்கூடிய வாஸ்து பூஜை, அதுக்கப்புறம் கட்டடம் முடிச்சு கிரகப்பிரவேசத்துக்கு முந்தின நாள் பண்றது வாஸ்து பூஜை.
ஆமா, ரைட். நீங்க தம்பி நான் சொல்றதான் நீங்க சொல்றீங்க.
நீங்க சொன்ன சரிதான் ஐயா.
நான் என்ன சொல்றேன்? இது உங்க பொண்ணா? உங்க பொண்ணா என்ன பேருடாமா? உன் பேரு?
மகாலட்சுமி ஐயா.
Very good, very good. உங்களுக்கு மகாலட்சுமியா பெருகட்டும். சொல்லுங்க. சரி சரி. இல்ல, அப்படி ஒருத்தர் என்கிட்ட வந்து கேட்டாரு. நான் என்ன செஞ்சேன்னா, அதிகாலையில பக்கத்துல வீட்டுல ஒரு பசுமாடு வாங்குங்க, அந்த பசுமாடை வீட்டை சுத்தி வர சொல்லுங்க. அந்த பசுமாட்டை வந்து எல்லாம் சந்தன குங்குமம், ஏன்னா அங்க தேவாதி தேவர்கள் இருக்கான்னு கீழே விழுந்து கும்பிட்டுட்டு அந்த பசுமாடுக்கும் அந்த அவருக்கும் தட்சணை கொடுத்துட்டு வீட்டுக்குள்ள போய் தீபம் ஏற்றி ஒரு சின்ன பொங்கலை வச்சு வந்தவங்களுக்கு எளிமையா கொடுங்க, வசதி இல்லாதவங்கன்னு சொல்லி. இல்ல, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பசுமாடு கண்டிப்பா வரணும். சுத்த முடியாத போது அது வந்த உடனே நீங்க அதுக்கு வந்து சந்தன குங்குமம் வைப்பீங்க, அதுக்கு வந்து சூடம் காமிப்பீங்க. அப்படி காமிக்கும் போது கண்டிப்பாக சாணம் கோமியம் இருக்கும், சுத்தி வரும்போது இருக்கும் கண்டிப்பா. அதை வந்து அந்த பசுமாடை போக சொல்லிட்டு வீட்டுக்குள்ள முழுக்க கோமியம் தெளிச்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, இப்போ பெரிய இடங்கள்ல, இப்போ உங்களை மாதிரி வீடுகள்ல கூட பசுமாடு வர முடியாது. என்ன காரணம் தெரியுமா? நீங்க போட்டிருக்கிற கல் இருக்க கீழே அது வழுக்கும். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
வர முடியாது. நான் என்ன செஞ்சேன்னா, வீட்டுல உள்ள வர்றதுக்காக ஒரு ரெண்டு சாக்க மேல போட்டு அது மேல மிதிச்சு வர சொன்னேன். இல்லைன்னா வழுக்கிடும்.
ஆமாங்கய்யா. ஐயா, இதுல ஒரே ஒரு சந்தேகங்க. இப்ப உள்ளார வந்துட்டு பசுமாடு உள்ளார வந்துட்டு கோமியமோ சாணியோ போட்டா வீட்டுக்குள்ளார வந்து போட்டா ரொம்ப நல்லதுன்றாங்க ஐயா. அது கரெக்ட்டுங்களா ஐயா?
ஆமா ஆமா, அவங்களுக்கு தான் மறுக்கல நல்லது. அது மட்டும் இல்ல, என்னங்க இல்ல, சாணம் எடுத்து அந்த வீட்டினுடைய தெரு இருக்கு இல்லையா, அந்த தெருவுல நம்ம தெளிக்கிறது நல்லது. அது சாயந்தரமா தெளிக்கணும். போடலாம், தவறு கிடையாது, அது ரொம்ப நல்லது. அதை எடுத்து செய்யும்போது வெளியில சிறுங்கி பேரன்னு ஒரு தேவதை நின்றுட்டு இருப்பான். அவன் உங்களை அது என்ன தேவதைங்கிறதெல்லாம் நான் பின்னாடி சொல்லுவேன். உங்க வீட்டுக்கு முன்னாடி என்னென்ன தேவதை நிக்கிறான், அவனுக்கு என்ன செய்யணுங்கிறதெல்லாம் சொல்லுவேன். அவனுக்கு இது மகிழ்ச்சி அடையும்.
அருமை, அருமை.
ஐயா எனக்கு ஒரு கேள்விங்க ஐயா. சார், இப்போ இது வீட்டு நடுவுல வந்து நடு முற்றத்துல சூரிய ஒளி வீட்டுக்குள்ள வந்தா எந்த வாஸ்து தோஷமும் இல்ல அது அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மையா சார்?
100% உண்மை தம்பி. அப்ப ஒரு கேள்வி நீங்க கேட்பீங்க, அப்புறம் எதுக்கு வாஸ்து பார்க்கணும்னு கேட்பீங்க.
ஓகே ஓகே.
வாஸ்தெல்லாம் பார்க்க
ஆமா ஆமாங்க ஐயா, அதுக்கு ஆன்சர் நீங்களே சொல்லுவீங்கன்னா நான் கேட்கல
இல்லப்பா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. அதாவது நீங்க என்னதான் ஒரு அருமையான வண்டியா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட மைலேஜுக்கு பிறகு அதை கொண்டு போய் சர்வீஸ் கொடுறீங்க இல்லையா, அது மாதிரி என்னதான் இருந்தாலும் அந்தந்த ஸ்பாட்ஸ் கரெக்டா இருக்கணும். அதாவது அக்னி எங்க இருக்கணும், அக்னி மூலை எங்க இருக்கணும், படுக்கிற அறை எங்க இருக்கணும், நீங்க படிக்கிற அறை எங்க இருக்கணுங்கிறதெல்லாம் சரியா இருக்கிற பட்சத்துல இந்த சூரியன் ஆற்றலும் காந்த ஆற்றலும் சேரும் பொழுது யுனிவர்சல் ஆற்றலுங்கிற பிரபஞ்ச ஆற்றலாக வரும் தம்பி. இது மட்டும் இல்லாம நீங்க சொன்னதை ஏத்துக்கிறேன். ஒரு நூல்ல, பழமையான நூல்ல சொல்லப்படுது, தப்பி தவறி நம்மளுடைய கவனக்குறைவா ஏதாவது எங்கேயாவது ஒரு இடத்துல வாஸ்து தவறுகள் விட்டிருந்தாலும் சூரியனுடைய கதிர்கள் உள்ள வரும் பொழுது அது நம்மை காக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மை. அதை காக்குங்கிறதுக்காக மற்ற தவறுகளை நம்ம செய்யக்கூடாது.
ஐயா. இன்னொன்னு, அங்க வந்து துளசி செடி வைக்கலாமாங்க ஐயா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, துளசி செடி வைக்கலாம். அதை நான் அது எங்க வைக்கணும்னு அந்த சப்ஜெக்டை நான் பின்னாடி வருவேன். அது வரும் தம்பி, நான் சொல்றேன்.
நன்றிங்க ஐயா.
சொல்லுங்கம்மா.
அதான் வீட்டுல நேத்து சொன்னாங்க ஐயா, முள் உள்ள மரம் வளர்க்க கூடாது, அதான் யோசிச்சேன். வேற என்ன வைக்கலாம் ஐயா?
அம்மா மன்னிக்கணும், கொஞ்சம் தெளிவா, அம்மா மன்னிக்கணும், கொஞ்சம் தெளிவா மெதுவா பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். நான் சரி
எலுமிச்சை ஐயா, எலுமிச்சை மரம் ஐயா. ஐயா கணீர் ஐயா.
அம்மா,
எலுமிச்சை மரம்.
தம்பியே சொல்லிட்டாருமா, கண்டிப்பா வைக்க கூடாதுமா. வச்சிருந்தா கீழ்நோக்கு நாள்னு ஒரு நாள் கொடுத்துருப்பேன் பாருங்க, நட்சத்திரம் கொடுத்துருப்பேன். அந்த நாள்ல அந்த சூரியன் இறங்கும் பொழுதுக்கு முன்னாடி அந்த அந்த இதை வெட்டி எடுத்துருங்கம்மா.
சரிங்க ஐயா. இறங்கும் பொழுது கீழ் நோக்கு நாள் பூமியை தோண்டி எடுக்கணும்.
இல்லப்பா, கீழ்நோக்கு நாள்னு ஒரு நட்சத்திரம் கொடுத்துருக்கேன், 9 நட்சத்திரம் கொடுத்துருக்கேன்.
ஓகேங்கய்யா.
அந்த நாள்ல மத்தியானம் உச்சி பொழுதுக்கு முன்னாடி காலையில சூரிய உதயத்துக்குள்ள இருந்து உச்சி பொழுதுக்குள்ள அந்த எலுமிச்சை மரத்தை வெட்டி விடுங்க.
ஆ ம் நல்லதுயா.
ஐயா வணக்கம்யா.
இல்ல அப்படி என் கடமை சார். சார் நான் என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு எவ்வளவு நேரம்னு இல்லை, அதாவது ஒரு ஒரு மனக்குறையோட போகக்கூடாது, சிறந்த ஆட்களா உங்களை உருவாக்கணும், அதான் என்ன லட்சியம். சொல்லு தம்பி,
ஐயா வணக்கம்யா.
உங்க பேர் சொல்லுங்க.
ஐயா என்னுடைய பேரு தேரி செல்வன்யா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து பேசுறேன்யா.
வெரி குட், சொல்லுங்க.
ஐயா ஒரு நாள் காலண்டர்ல ஒரு நண்பர் வந்து புதுசா வந்துட்டு நாள் செய்யறதுக்காக கூப்பிட்டு இருந்தாருயா.
நாள் செய்யறதுன்னா தச்சு செய்யறது, அதாவது தச்சு செய்யறதுன்னா வாஸ்து பூஜை.
இல்ல மொத வீடு கட்டுறாருயா, அதுக்கு வந்துட்டு பூஜை பண்றாரு,
வாஸ்து பூஜை செய்யறதுக்கும் தச்சு செய்யறதுன்னு பேரு. இங்க பாருங்க, தச்சு கழித்தல் வேற, தச்சு பூஜை வேற.
வாஸ்து பூஜை பண்றாரு. சரிங்க ஐயா.
அதாவது வாஸ்து பூஜை செய்றீங்க இல்லையா, அத திருநெல்வேலி, ஏன்னா நான் திருநெல்வேலி பக்கம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எங்க அத்தை இருக்காங்க.
சரிங்க.
அங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா வாஸ்து பூஜை செய்யறதுன்னு சொல்ல மாட்டாங்க, தச்சு செய்யறதுன்னு சொல்லுவாங்க. சரியா?
ஆமா ஐயா.
Very good. சொல்லுங்க. இப்ப நான் என்னன்னு கேட்டீங்கன்னா,
அந்த முத நாள் வந்துட்டு
ஆமாங்க ஐயா, நாள் செய்யறதும்பாங்க. நாள் செய்யறது வீடு கட்டுறது
என்னடாப்பா என்னப்பா
இல்ல, நாள் செய்யறது.
அவங்க என்ன சொன்னாங்க தம்பி?
ஐயா வேற ஒண்ணும் இல்லையா, அந்த நாள் செய்யற அன்னைக்கு இன்னைக்கு வாஸ்து செய்ய உகந்த நாள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க, உகந்த நேரம் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க.
சரி
அதே நேரத்துல யமகண்டமும் இருந்துச்சு. வீடு கட்டி முடிச்சிட்டாங்க. இது எப்படியா, அது சரியான நேரமா?
தம்பி, நான் முதல் வகுப்புல இருந்துட்டு சொல்லிட்டு வர்றேன். யமகண்டம், ராகுகாலம், கரிநாள், சுக்கரமூடம், ஏன்னா கிரகணம் எதுவும் பார்க்க வேண்டாம். உங்க நட்சத்திரத்துக்கு வதைதாரி பார்க்க வேண்டாம், உங்க நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம நாள் பார்க்க வேண்டாம். வருஷத்துல 8 தடவை எந்திரிக்கிறேன், அது 1.5 மணி நேரம், அதுலயும் 36 நிமிஷம், எதுவும் பார்க்க வேண்டாங்கிறது ஈசனுடைய உத்தரவு. பயப்படவே வேண்டாம், யமகண்டத்தை கண்டு பயப்படாதீங்க. மற்ற முகூர்த்தங்களுக்கு தான் யமகண்டம் வைக்கணும்.
சரிங்க.
ரொம்ப நன்றி.
தம்பி. ரெண்டே ரெண்டு பூஜைக்கு மட்டும் நாள் பார்க்க வேண்டியதில்லை தம்பி. ஒண்ணு வாஸ்து பூஜைக்கு, இன்னொன்று கணபதி பூஜைக்கு. நீங்க கணபதிக்கு ஒரு ஹோமம் செய்யறீங்கன்னா 4 கிழமையே வேண்டியதில்லை, நீங்க எந்த நாளும் செய்யலாம்.
சரி.
ஆனா அது கொடுத்துருக்காங்க, சதுர்த்தி அன்னைக்கு செய்யணும், ஏன்னா ஒரு சதுர்த்தின்னு. ஆனா சதுர்த்தி அன்னைக்கு சுபகாரியம் செய்யக்கூடிய வழியே சதுர்த்தி அன்னைக்கு பூஜை செய்யலாம்.
சரிங்க. ரொம்ப நன்றி.
என்ன தம்பி, இந்த மெட்ராஸ்ல தான் இருக்கீங்களா? மண்டபம் என்ன தயாராயிருச்சா? சரி சரி, நான் கேட்டதா சொல்லுங்க. சரிங்க தம்பி. லாட்ஜில் இருக்கீங்களோ? லாட்ஜில் இருக்கீங்களோ? சரி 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 சரிங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி. நன்றி.